முந்தி சொல்லுவாங்க, அந்த வெள்ளை வழியால போனா முனி அடிக்க மாட்டேன்.
கிட்டத்தட்ட இது முருவண்டி மாதிரி வந்துட்டேன்னு சொல்லி, முருவண்டி பிள்ளையார் கோயில மாதிரி வந்துட்டேன்னு சொல்லி.
இந்த வீதியால போகும்போது வீதி விபத்துக்கள் கூட நடந்தால
ஒரு நம்பிக்கை வாகனங்களை போய்க்கல.
பாபா எங்களுக்கு சில அற்புதங்களும் நல்ல இதுகளும் வழி காட்டி இருக்கிறார்.
பூ வச்சு தண்ணி விட்டு பூ வைப்பாங்க.
அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா பிள்ளையார் கோயில், ஆஞ்சநேயர் கோயில், பாபா கோயில் சொல்லி ஒரு ஆலய சூழல் ஃபுல்லா வர, அதே மாதிரி நிறைய கடைகள் இந்த இடத்த வந்து.
இது வந்து அதே தான் 750 ரூபா. இது 550 ரூபா சின்ன பிள்ளைக்கு.
நார்மலாக நடக்குது இப்போ அந்த
சின்ன நைட்டி 650.
இல்ல பாருங்க, இது எந்த பெரிய வெத்தில மாலை போட்டுருக்காங்க.
கல் குன்றும் குழியுமா இருக்குது. அது நெடுங்காலமா அப்படியே ஒரு பள்ளந்தட்டியா இருக்கு.
பாபா வந்தோம்னா இந்த இடமே கொஞ்சம் என்ன சொல்றது.
அடுத்த 250. இது வந்து அந்த ஒரு இத பிராண்ட்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்க மாட்டா யாழ்ப்பாணத்துல பருத்தித்துறை வீதியில வல்லைவெளி முனீஸ்வரன் கோயில்ல. இங்க பாத்தீங்கன்னா இந்த இடம் வந்து இப்ப கிட்டத்தட்ட முருகண்டி மேல, அதாவது இந்த வீதியில போற வாரங்கள் எல்லாருமே வந்து இந்த கோயில்ல இறங்கி கும்பிட்டு போற காணக்கூடியா இருக்கு. பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இந்த கோயிலா இருந்தது, அதாவது இந்த முனீஸ்வரன் கோயிலா இருந்தது. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இதுல ஒரு பிள்ளையார் கோயில், ஆஞ்சநேயர் கோயில், அங்கே பாபா கோயில்னு சொல்லி இதுல கோயில் வந்துருக்கு. இந்த வீதியால போகும்போது வீதி விபத்துக்கள் கூட நடந்ததால இந்த இடத்துல வந்து வாகனங்களை நிறுத்தி போட்டு இதுல உள்ள முனீஸ்வரனை வழிவிட்டு போட்டு போய் போய் வந்துக்கணும். அதனால இது வந்து கிட்டத்தட்ட ஒரு முருகண்டி மாதிரி மாறிக்கொண்டு வருது. பின்ன பாத்தீங்கன்னா தெரியும் பாருங்க, திரும்பி வாராக்கள் எல்லாருமே வந்து தங்களோட வாகனங்களை அதை நிப்பாட்டி போட்டு இதுல வந்து இந்த முனீஸ்வரனை வந்து வழிவிட்டு போறதா காணக்கூடியதா இருக்கும். பாருங்க, அந்த ஐயா பாருங்க, வாகனம் நிப்பாட்டி போட்டு வந்து இதுல வந்து கற்பூரம் எல்லாம் கொளுத்தி கும்பிட்டு தான் அதில் போயினோம். அப்படின்னா வந்து வாகன விபத்துக்கள் எதுவும் இடமில்லான்னு சொல்லி அவன் நம்பிக்கை. ஆகவே நாங்கள் இன்றைக்கு இந்த வருஷப்பிறப்புன்ற முதலாவது வீடியோவை இந்த கோயிலேருந்தே கும்பிட்டு ஆரம்பிக்கிறோம். பார்த்தீங்கன்னா பருத்தித்துறை வீதி vallaimuneeswaran கோயிலில் வாகனத்தை நிறுத்துனீங்கன்னா முதலாவது இதில் ஒரு கடை ஒன்று இருக்குது. அதாவது முனீஸ்வரன் கபேன்னு இருக்கு. அது எல்லா ஜூஸ்லாம் இருக்குண்ணே, ஜூஸ் எல்லாம் போடுறீங்க. என்னென்ன ஜூஸ் போடுறீங்க?
அன்னாசி, மாம்பழம், ஆப்பிள், தர்பூசணி, எல்லாம் மிக்ஸா பண்ணி.
என்ன மாதிரி ஜூஸ்கள்? மாம்பழம் ஜூஸ் என்ன விலை?
மாம்பழ ஜூஸ் 350, சர்பத் இருக்கு, கிரீம் சர்பத் 350, கிரீம் போடாத 250.
ரைட். அப்போ என்ன மாதிரி இப்போ இந்த மாதிரி இதுக்கு வந்து கிறிஸ்மஸுக்கு வந்து பட்டாசுலாம் போடுறீங்க எவ்வளோண்ணே?
ஓ.
என்ன மாதிரி விலையில கொடுக்குறீங்க?
இது பெருசு வந்து 450. அதுக்கு அதே மாதிரி பெருசு 350, அடுத்த 250. இது வந்து அந்த ஒரு இதை பிராண்டா இருக்கு, குதிரை வடி, அந்த டைகர் வடி அப்படி. இது 200 தொடர் வடி.
சரி சரி.
இது அந்த கையில புஷ்பானம்.
சுத்துற சின்ன பிள்ளை சுத்துறது.
சின்ன பிள்ளைய சுத்துற. இது அந்த மேல விடுவோம் கையில பிடிச்சி.
ஓ, ஈக்கிள் வேணும். ம்.
இது விசில் வடி.
Right right. தம்பிக்கு எத்தனை வயசு?
14.
ஸ்கூலில் எத்தனை படிக்கிறீங்க?
ஒன்பதாம் ஆண்டு.
அப்போ நாளை ஸ்கூல் தொடங்கு தானே?
ஓகே, இந்த கடை எத்தனை எவ்வளோ இருக்கு?
இது வந்து 4ஆம் மாதம் திறந்தது.
ஆ ரைட்டா. யார் நிற்கிறது?
அப்பா.
ஆ ரைட்டா.
அப்பா சப்போர்ட்டாக நான் வந்து கொஞ்சம்.
நீங்கள் பஸ் ஸ்கூல் வந்து. ஓகே, அதை விட என்ன சாப்பாடு சாமான்கள் எல்லாம் போடுறீங்க, சோடிஸ் எல்லாம் போடுறீங்க என்ன?
ஓ,
என்னென்ன இருக்கு உங்கள்ட்ட? எல்லாம் முடிஞ்சு போல என்ன?
எல்லாம் முடிஞ்சது, இப்போ எடுக்க போகிறோம்.
ஆ ரைட் ரைட். அப்போ மத்தியானம் திரும்பி போட போகிறீங்க.
ஓ.
ரைட் ரைட்டா. கவுப்பி, கடலை, புறக்கன் ரொட்டி போன்ற சிறுதானிய உணவுகளும் இங்கே கிடைச்சி கொண்டு இருக்கு. வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா பேர்?
என்னுடைய பேர் ஜீவன் அண்ணா.
ஓகே அண்ணா, இந்த முனீஸ்வரன் கோயில் வந்து எவ்வளோ அதில் இருக்குது? சரி.
இப்போ என்ன, எனக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்து இந்த கோயில் இருக்குது. அப்போ சின்ன ஒரு சுருவமாக இருந்தது, பெரிய மரம் ஒன்று வளர்ந்திருந்தது கோயிலடியில். அப்பட்ட நடமாட்டம் எல்லாம் இருந்தது.
அப்ப என்ன உங்களோட அப்பா இருந்த காலத்துல?
ஓ, அப்பா இருந்த காலத்துல இருந்து முனிய பெற்ற நடமாட்டங்கள் இதுவெல்லாம் இருந்தது.
அதை முந்தி சொல்லுவாங்க, அந்த வெள்ள வழியால போனா முனி அடிக்க மாட்ட மாதிரி.
முனி அடிக்கிறதுண்டு இல்லை, அது சனங்கள் கட்டுக்கதை.
ஆ ஆ ஆ
மற்றபடி பிரச்சனை இல்லை. நல்ல ஒரு காவல் தெய்வம்.
ஆ ஆ ஆ ரைட் ரைட். ஆ
அப்படி பிரச்சனை இல்லை, நல்ல மாதிரி இருக்கு. எல்லாரும் தங்கி நின்று கும்பிட்டு போவாங்க. முருகண்டி பிள்ளையாரை கும்பிட்ட மாதிரி இங்கே தங்கி நின்று கும்பிட்டு போவாங்க.
ஆ.
மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை,
கிட்டத்தட்ட இது வந்து அந்த முரணி மாதிரி மாறி வருது என்ன? சுத்தி வர நிறைய கடையில பாத்தீங்கன்னா இதுல வந்து
மாறி வருது. இல்லை, இப்போ என்னட்ட வந்து வர கஸ்டமர்ஸ் முக்கால்வாசி பேரும் சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட இது முருகண்டி மாதிரி வந்துட்டேன்னு சொல்லி, முருகண்டி பிள்ளையார் கோயில மாதிரி வந்துட்டேன்னு சொல்லி. இவ்விடத்துல ஒரு சாப்பாடு கடை உண்டு, தாங்கள் போய் வரைக்க நினைக்கிறதாம், இதில் ஒரு தஞ்சம் அடைஞ்சு போகிற அளவுக்கு ஒரு கடை ஒன்று இல்லையேன்னு சொல்லி, தம்பி நல்ல கடை ஒன்று போட்டுட்டாடா, இந்த உனக்கு எதிர்காலம் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி போட்டு போகிறாங்க.
ரைட் ரைட்.
அப்போ நான் அதை எனக்கு அள்ளி வழங்கணும்னு நானும் எதிர்பார்க்குறேன்.
ஓகே ஓகே, வரும் கட்டாயம் வரும்.
ம்
பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சாப்பாடு இருக்கு மாதிரி பழக்கடை, அப்படி நிறைய கடை.
ம்
அதாவது பாத்தீங்கன்னா கோயிலும் வந்து நிறைய வந்துட்டு, அதாவது முதலாவது முனீஸ்வரர் இருந்தது, அப்புறம் பிள்ளையார், அப்புறம் இதுல ஆஞ்சநேயர் வந்து நிறைய கோயில் வந்து நல்ல ஒரு இந்த இடமே வந்து ஒரு நல்ல குட் வைபா, நல்ல ஒரு
முனீஸ்வரன், பிள்ளையார், ஆஞ்சநேயர், பிரபாபா. ம் அமைப்பா. நிறைய கேம்பஸ்கார அண்ணியாக்கள் எல்லாம் வருவாங்க என்னட்ட வந்து டீ கொடுத்துட்டு, இந்த இதுல இருந்து உள்ளுக்கு இருக்கிறத விட கொஞ்சம் வெளியில இருந்தா அண்ணா காத்தோட்டமா இருக்கும்னு சொல்லி.
நல்ல காத்தோட்டமா இருக்கு. நல்ல சுவாத்தியமா இருக்கு இருக்கவே.
இப்போ நான் 2 பீச் கூட எடுத்து வச்சிருக்கிறேன். அதை செட்டப் பண்ணி போட்டு அந்த அண்ணாக்களுக்கு வர பாய்ஸ் கேர்ள்ஸ்களுக்கு கொஞ்சம் இடம் ஒதுக்கி கொடுத்தா நல்லா இருக்கும்.
வெளியில கூட விரிச்சு விட்டு. Right right right.
மற்ற அண்ணா என்னோட இடத்துல இந்த ஃப்ரெஷ் ஜூஸ் எல்லாம் அடிச்சு,
ஜூஸ் தம்பி சொன்னா மேங்கோ ஜூஸ் எல்லாம் இருக்கு தம்பி சொன்ன ஓகே. அது இப்போ எந்த நேரம் கிடைக்குமா அது இல்லாட்டி?
ஃப்ரெஷ் ஜூஸ் எல்லாம் அடிச்சு, ஓ எந்த நேரம் உங்களுக்கு கேட்குறது கேட்ட நேரத்துக்கு அப்படி செய்து கொடுக்க மாதிரி வசதிகளும் என்னட்ட இருக்குது.
சரி அண்ணா, சரி. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாபா கோயில், அதாவது shirdi baba கோயில் மிக இருக்கு.
பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து தங்களுக்கு தானங்கள், அதாவது அரிசி பேக்கு, தேங்காய் எல்லாம் கொடுக்குறாங்க. அதோட காசுகளும் போடணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெய் விளக்கு, சுற்று விளக்கு அமைத்து கொடுக்கணும் பாருங்க. இது வந்து வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணா பா பக்தரா?
நான் பாபா பக்தன். இப்ப குறிப்பிட்ட ஒரு வருஷமா தான் நான் பாபா பக்தன்.
ஆ.
எங்களோட வைஃபின் குடும்பம் வந்து ஒரு 7-8 வருஷமா அவ பாபா பக்தர்கள். எனக்கு ஆரம்ப காலத்துல பாபா பிடிக்காது. நான் வந்து ஒரு மாயவர் பக்தன். பிற்கால பகுதியில பாபா அற்புதங்கள் அதுகளை கேள்விப்பட்டு நானும் இப்போ ஒரு வருஷமா பாபா பக்தனா இருக்கேன்.
ரைட் ரைட். நீங்கள் இதில் கடையில் ஒர்க் பண்ணீங்களா அடி?
நான் வந்து இது எங்களுடைய அண்ணா தான் கடை வச்சிருக்கிறார்.
ஆ ஆ.
நான் அவருக்கு நான் சிடிபியில் வேலை செய்கிறேன். நான் ஃப்ரீ டைம்ல அண்ணாவுக்கு உதவி செய்கிறதுக்காக நான் அந்த கடையில் வந்து நின்று கோயில் தொண்டுகளும் அண்ணா கடையில் உதவி செய்வேன்.
ஓகே. உங்களுக்கு பாபால அந்த அற்புதங்கள் எப்படி இருக்கா அப்படி?
பாபா எங்களுக்கு சில அற்புதங்களும் நல்ல இதுகளும் வழி காட்டியிருக்கிறார்.
ஆ.
இப்போ எங்களுக்கு இப்போ பாபாவை நம்பிக்கையாக கும்பிட்டு ஒவ்வொரு வியாழனும் நாங்கள் விரதம் இருக்கிறதுல பாபா சில இதுகளை எங்களுக்கு நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். நம்பிக்கை தான் பாபான்றது. நம்பிக்கையும் பொறுமையும் தான் முக்கியம். நாங்கள் பொறுமையாக அவரை நம்புறோம், அவர் எங்களுக்கு செய்வார்.
சரி அண்ணா. ஓகே அண்ணா, உங்களோட கடையில் என்ன சாமான் இருக்கு?
எங்களோட கடையில் பாபாண்ட சிலை இருக்கு, பாபாண்ட மாலை இருக்கு, மற்றது பாபாண்ட இந்த பாரத்தை தூக்குற இது இருக்குல்ல, கீட்டை, அது இருக்கு.
ஆ. ரைட்டு. வானங்களை போட்டு வர்றது.
பாபாண்ட இந்த கீட்டை கோல் மாதிரி இருக்கு.
ரைட்டு.
மற்ற இந்த சாம்பிராணி, மற்ற பாபாண்ட என்ன சொல்றது நெய்யல் இருக்கு.
இந்த சிலை எல்லாம் நிறைய இருக்கு.
ஓ, பாபாண்ட சிலை இருக்கோ, சிலை இருக்கு.
ரைட்டு.
இதுல பாபாண்ட சம்பந்தப்பட்ட சாமான் தான் எல்லாம்.
புத்தகங்கள் எல்லாம் இருக்கு.
ஓ, புத்தகங்கள் பாபாண்ட விரத புத்தகம், மற்ற சத்தகம், இந்த புத்தகம், மற்றது என்ன சொல்றது பாபாண்ட இந்த படங்கள், மற்ற இப்படி காப்புகள் இப்படி அது காட்டுது.
எல்லாமே பாபாண்ட தான் மெயின் வச்சுருக்கீங்க. ரைட் ரைட். ரைட் ரைட் ரைட். ஆ, அந்த இதெல்லாம் இருக்குண்ணே.
ஆமாம்.
ஓகே சரி. அண்ணா, எவ்வளோ இந்த கடை வச்சுருக்கீங்க?
நாங்கள் ஒரு ஒரு 7 வருஷம்.
7 வருஷமா இருக்கு.
ஆமாம். முதல்ல ஒரு பட்டி கடையாக இருந்தது.
ஆ ஆ.
அப்போ பெட்டி கடையாக இருந்து அப்புறம் வந்து இப்போ இந்த கடையை அடித்து பாபாண்ட அருளால் இப்போ ஒரு கடை வந்து இப்போ அடிச்சிருக்கிறோம். சும்மா இப்போ என்ன சொல்றது, சும்மா ஒரு பொட்டி கடை மாதிரி. அதெல்லாம் அதில் இருந்தது முதல்.
எப்படிங்க?
பாபா வந்த அப்புறம் இந்த
<laughs> பாபா வந்தோன்னா இந்த இடமே கொஞ்சம் என்ன சொல்றது இதாக வந்தது.
இன்னும் ரீச் ஆயிருக்கா? ஆ ஆ. Okay okay.
இப்போ வந்து நாங்கள் இப்போ இந்த கடை போட்டுருக்கோம். முதல் சும்மா ஒரு பெட்டி கடை மாதிரி இருந்தது.
எதுல இருந்து உங்களோட இடம் முதல்?
இதான் இருந்தது பக்கத்துல.
இதுல சின்ன கடையா இருந்தது.
ஓ, சின்ன சும்மா பெட்டி கடையா மாதிரி இருந்தது. அப்புறம் பாபாண்ட அருளால ஒரே போட்டு இப்படியே நாங்களாம் இங்கே எல்லாம் தொண்டு செய்து நாங்கள் இந்த எல்லாம் இங்கே தான் தொண்டு செய்கிறோம் பாபா.
கூட இதா? ஓகே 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 அண்ணா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயாவோட பேர்?
சிவனேஸ்வரன்.
எவ்வளோ இருக்கீங்க நீங்க?
நான் மருதனாமடம் இருக்கிறது. இந்த சொந்த இடம் பருத்துறை வந்து போகிறேன். டீச் பண்ணுறேன்.
சரி சரி. இந்த கோயில்ல வந்து இப்போ கூடுதலா அந்த முருகன் மாதிரி எல்லாரும் வந்து நிப்பாட்டிட்டு கும்பிட்டு போற வழக்கம் என்ன?
ஒரு நம்பிக்கை வாகனங்களை போய்க்கல கட்டாயமாக எல்லாரும் கூடுதலாக இறங்கி நின்று கும்பிட்டுட்டு தான் போவோம்.
எவ்வளோ ஆழமா அப்படி நடக்கிறீங்க?
அது எங்களுக்கு தெரியாத முந்தைய காலகாலமாக நடக்கிறது. வெளிதானே இது, அந்த வெளிக்குள்ளால போய்
போயிருக்க கூட்டு போற எல்லாம் வந்தாங்க. இதுல இப்போ வந்து நிறைய கோயில் முந்தி இதான் ஸ்டார்டிங் முதல்ல எந்த கோயில் இது?
சின்ன கோயிலாக தானே
முனீஸ்வரன் தான் இருந்தது முதல்ல. அப்புறம் சுத்தி வர ஆஞ்சநேயர் பாபா வந்தேன்.
அதுகளெல்லாம் இப்போ கிட்டடியில்
ஓகே வணக்கம் அண்ணா.
ஓகே, thank you.
வணக்கம்.
அண்ணன் பேர்?
என் பேர் ராஜகுமார்.
ஓகே, நீங்க எவ்வளோ இருக்கீங்க?
நான் இருக்கிற தொண்டமனாறு. வெள்ளையில இருந்து வெள்ளை நாச்சந்தியிலேருந்து தொண்டமனாறு செல்வச்சன்னதிக்கு போகிற பாதை. அந்த பாதை பல்லு குன்றும் குழியுமா இருக்குது. அது நெடுங்காலமாக அப்படியே ஒரு பள்ளந்தட்டியாக இருக்குது. அதை ஒரு தரம் கவனிப்பார் இல்லை. அது திருவிழா காலத்தில் கூட இவ்வளவு மக்கள் சரியான சிரமப்பட்டு தான் அதுக்குள்ளே போய் வந்தது. இப்போவும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பிரயாணம் செய்கிற பஸ்ஸுகளும் சரி மற்ற வாகனங்களும் சரி சரியான கஷ்டப்பட்டு தான் போய் வரணும். அதில் வாகனங்கள் பல சேதம். மற்ற அது வந்து பிரதான பாதை ஒன்று என்ன 751 பஸ் சேவை செய்கிற பிரதான பாதை. அந்த பாதை இப்போ எவ்வளோ காலமாக அப்படியே தான் திருத்தப்படாமல் இருக்குது. இதுக்கு உரியவர்கள் ஒரு உரிய நடவடிக்கை எடுத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பாருங்க, அந்த வெள்ளை வெளி முனீஸ்வரன் கோயிலுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் முன்னுக்கு இப்படி எவ்வளோ அழகாக தோடம்பழம் அடுக்கி வச்சுக்கணும்னு சொல்லி.
இது இருக்குன்னா உண்டு 10 350 ரூபா. மற்ற இன்னொன்று
இதில் உள்ளது 10
அது 350. மேலே அந்த குமிச்சல் அது 450 ரூபா. இதுவும் 10 350.
இதில் உள்ள மட்டும் 10 350.
350. அதுக்கும் இதுக்கும் வந்து இதில் கொஞ்சம் புளிப்புத்தன்மை இருக்குது, அதில் புளிப்புன்றது இல்லை. இல்லை இனிப்பு இருக்குது, தசை கூட இருக்குது. மற்ற 10 300 ரூபாய்க்கும் இருந்தது எங்கள்கிட்ட சின்ன பழம் இருந்தால் முடிஞ்சுது.
என்னன்னா போன மாதம் பார்த்தீங்கன்னா விலை கூட தானே, ஏன் டப்பா இவ்வளோ விலை குறைஞ்சது தோடம்பழம்?
இப்போ வந்து சீசன் தொடங்கிட்டு தோடம்பழம். இப்போ சீசன் தொடங்கினோடைய தான் இந்த விலை வந்து. ஒரு தோடம்பழம் இந்த விலை வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு மூன்று ஒரு பழமே 450 500 விற்றது. இப்போ ஒரு பழம் இந்த விலை வந்து 50 ரூபா. 50 ரூபா. இப்போ வந்து சீசன் தொடங்கினா தான் இந்த ஒரு பழத்தின் விலை 50 ரூபா. முதல் வந்து ஒரு பழத்தின் விலை வந்து 450 ரூபா 500 ரூபா விற்றவங்க.
இதில் பார்த்தீங்கன்னா அதில் அது முனியப்ப கோயில். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா வல்லை ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயம்னு சின்ன ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பாருங்க, எந்த பெரிய ஆஞ்சநேயர் படம்னு சொல்லி இதில் பாருங்க, இது எந்த பெரிய வெத்தில மாலை போட்டுருக்காங்க. இந்த ஆஞ்சநேயருக்கு பெரிய வெத்தில மாலை போட்டிருக்கு. ஆஞ்சநேயா சஞ்சீவி மலையை தூக்கி மாதிரி எங்களையுமே தூக்கி விடப்பா. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணன் பேர்?
கிரு.
ஓகே அண்ணா, ஒரு என்ன விலை?
ஒரேஞ்ச் வந்து 10 வந்து 450 ரூபா.
10 450 ரூபா.
இது நல்ல இனிப்பு.
அது 180 ரூபா.
இது வந்து 80 ரூபா உண்டு. ஓ, இது வந்து 450 ரூபா.
இது என்னத்துக்காண்டி இது இப்படி விலை குறைஞ்சு குறைஞ்சு இந்த முறை?
பாகிஸ்தான்ல இருந்து இறக்குமதி நான்.
ஆ ரைட், இறக்குமதி கூட பாகிஸ்தான்ல.
இறக்குமதி கூட என்றால டவுன் ஆயிட்டு ப்ரைஸ்.
Right right. அப்படியே கொய்யா என்ன மாதிரி கொடுப்பீங்க?
கொய்யா வந்தேன்னா ஒரு கிலோ 800 ரூபா வரும்.
ஒரு கிலோ 800 ரூபா. பத்தாப்பழம்
இது வந்து 200 ரூபா கிலோ.
ரைட்டு. இது என்ன டொமினேசி மாம்பழமா?
ஓ, அதுதான்.
டொமினேஸ் இது வந்து நல்ல வெயிட் நிற்குமே ஒரு பழமே.
ஆமாம், ஒரு பழமே நல்ல வெயிட் வரும்.
ஆனால் ஜூஸ் தான் கூட பாய்ப்பாங்கண்ணே.
ஆ, யூஸுக்கு பாதிக்கும்.
இது என்ன விலை?
இது வந்து ஒரு கிலோ 700 ரூபா.
700 ரூபா ஒரு கிலோ.
ம்.
ரைட். அதே மாதிரி அப்பில் பார்ப்போம்.
ஓ ஓ, இது வந்து 650 ரூபா.
என்ன பின்னடி அது? இது என்ன விலை? 650 ரூபா. இது மற்ற இது என்ன பூச்சின்னு சொல்லுவாங்க அப்படியா?
ஓ, அந்த ஆப்பிள் தானே அது. அந்த மாதிரி சேர்ந்து இது 750 ரூபா.
இது என்ன விலை? 750 ரூபா.
இதில் வந்து 4 3 இருக்கு.
ஆ ரைட். இந்த பேக் 750 ரூபா, மூணு பேரும் என்ன?
ஓ ஆமாம், இது வந்து அதே தான் 750 ரூபா.
இது
இது 550 ரூபா. சின்ன ஆப்பிள் இது.
சின்ன ஆமாம் பச்சை டெல்லி அப்படின்னா பச்சை
டெல்லி ஆப்பிள்னு சொல்கிறேன். அடுத்தது இது கிரீன் வந்து 650 ரூபா.
650.
இது 750 ரூபா.
Okay okay. அப்படி எங்கால அன்னாசி பழம்லாம் இருக்கு.
ஆ, 350 ரூபா.
அன்னாசி கிலோ 350 ரூபா.
ஓ, கிலோ.
ரைட்டு.
பழங்களும் இப்போ இது மழை அதுகளால்.
பழங்கள் நல்லா விலை குறைவு போல அப்படியே. ரைட்டு.
ஓ, மழை அதுகளால்.
அது மாதிரி எங்களை வத்தாக்கிழங்கு இருக்கு.
ஆ, இது வந்து கிலோ 200.
இது என்ன மாதிரிண்ணா? கிலோ 200 ரூபா.
ம்.
அதே விலை இளநீ என்ன போய் இப்போ?
இளநீ 250, 150 அப்படி போகுது விலை அவ்வளோ.
தேங்காய் விலை ஒன்று மாதிரி இளநீ விலை கூட்டிட்டேன் கூட்டிட்டேனே.
அதுக்கும் விலை ஓடி.
ரைட்டு. ஓகே. சோளம் எவ்வளோண்ணா?
100 ரூபா.
சோளம் 100 ரூபா.
ம்.
சோளம் சாட போகிறோம். இப்போ அண்ணன்டா சொந்த இடம் என்ன?
பாலாஜி.
வாழைச்சேனை, மட்டக்களப்பு என்ன வாழைச்சேனை.
மட்டக்களப்பு.
இப்போ எவ்வளோ ஆள் இங்கே வந்து?
நான் இல்லை, நான் இது ரிலேட்டிவோட வீட்டு வந்தேன். நான் வந்து ஹார்பர்ல வேலை செய்யணும் கொழம்புல.
ஆ ரைட் ரைட். அப்போ இங்கே ஒர்க் பண்ணலைங்க சும்மா.
இது வந்து சும்மா ஒரு ஒத்தரமையில என்ன போட்டு வந்து நின்றது.
புதிய வருஷம் வந்து உண்மையிலேயே நல்லபடியாக போகணும். பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து நான் 12K சப்ஸ்கிரைபரோட, அதாவது 12K உறவுகளோட புது வருஷத்தோட கார்டு வைக்கிறேன். அது என்னடா கடைசியாக போட்ட வீடியோ எனக்கு உண்மையிலேயே சந்தோஷம். அதாவது 70K ஓடி இருக்கு. உண்மையிலே நல்ல சந்தோஷம். நல்ல சந்தோஷமான வருடமா இந்த வருஷம் ஆரம்பிக்குது. இதே போல தொடர்ந்து இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். பார்ப்போம். ஆனால் என்ன டிஷர்ட் என்ன? என்ன டிஷர்ட்
இது 1200.
1000 ரூபா ஓடிங்க. இது எவ்வளோ மேலே விட ஓட்டுறீங்க? 5 வருஷமா இல்லை இருக்கேன். என்ன சோகோ ஜீன்ஸ் மாதிரி என்ன ஓடுறீங்க?
2400.
இதில் நம்ம என்ன யாழ்ப்பாணம் சுந்தரம் சண்டிலிப்பு. ஓகே. இந்த ஷர்ட் என்ன மாதிரி? 2000.
1300, 1400.
ரைட் ரைட்டா. இல்லை பார்த்தீங்கன்னா நைட்டி எல்லாம் வேணும். என்ன மாதிரி விலையில இருக்குது?
இது சின்ன நைட்டி 650, மழை பெரிய நைட்டி 750.
ரைட் ரைட்டா.
ஒரு வைக்கிறேன்.
ஓகே. அதான் நிறைய உடுப்புகள் இருக்கு. இப்படி இந்த ஷர்ட் என்ன மாதிரி? Okay okay.
கடையில் 3000 விற்கிறாங்க, 2000 வந்து.
ரைட் ரைட்டா.
2000 டச் மாடல்.
பாருங்க, அந்த 3000 ரூபா விற்கிற ட்ரௌசர்லாம் 2000 ரூபாயா. இது வந்து இப்படி ஸ்ட்ரெச்சபிளாக ஈயக்கூடிய ட்ரௌசர்.
எல்லாம் மலிவு தான்.
ரைட்டு.
டிஷர்ட் என்ன?
எல்லா சைஸுமே இருக்கும்ண்ணா.
ஓ,
சரி சரி.
எல்லா சைஸும் இருக்கு.
அண்ணா அண்ணா, இப்போ எவ்வளோ இதில் கடை ஓட்டுனீங்க?
3 வருஷம்.
நீங்கள் முதலாளி? ஆ சரி சரி. எப்படி யாருங்களா எப்படி?
நோம்பு நடக்குது. இப்போ இந்த மழை வந்ததோட சனத்தில் காசு இல்லை தானே, இப்போ வியாபாரம் கொஞ்சம் குறைவு.
இதுவும் கிட்டத்தட்ட இப்போ முரண்டி மாதிரி எல்லாம் முறங்கி கும்பிட்டு தான் போகிறேன் கடற்கராங்கெல்லாம்.
ஓ.
இப்போ நாங்கள் வந்து சந்நிதி முருகன் வியாபார நிலையத்தை நினைக்கிறோம். அதாவது வந்து முனீஸ்வரன் கோயிலில் உள்ள அந்த இதில் உள்ள சந்நிதி முருகன். தமிழ் பேர் என்ன?
இது
எவ்வளோ நம்ம இங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
6 மாதம் வாங்கிக்கிறேன்.
6 மாதம். ஸ்கூல்லாம் முடிஞ்ச? ஓகே. இது என்ன அந்த பைப் போட்ட சின்ன முட்டி இருக்கேன், என்ன விலை என்ன பண்ண?
ஆமாம், இது 2500 ரூபா.
எத்தனை லிட்டர் தண்ணி விடலாம்?
இதில் 12 லிட்டர் விடலாம்.
ரைட் ரைட். எவ்வளோ சின்ன இடம் இருக்கா?
ஆமாம், அங்கே மேலே இருக்குது சின்ன.
அது என்ன விலை வரும்?
1600, 1700க்கு இருக்குது.
ரைட். அது என்ன அந்த தூக்குனாங்குருவி கூடு மாதிரிலாம் இருக்கானே?
ஆமாம், குறி எழுதி கட்டுறது.
அது என்ன மண் மண் தானே அது?
எல்லாம் மண் தான்.
ஆ ரைட். என்ன விலை அது?
400 ரூபா.
அதை விட பார்த்தீங்கன்னா இந்த அழகான கை வேலைப்பாடுகள் கூட எல்லாம் இருக்குது. இது என்ன விலை?
1000 ரூபா.
1000 ரூபா. இப்படி அழகான வேலைப்பாடுகள் கூட நிறைய இருக்குது. தண்ணி இருக்க விட்டு குடிச்சா நல்லா கூலாக இருக்கும் என்ன?
ஆமாம், கூட.
எவ்வளோ எத்தனை தண்ணி விடலாம இருக்கு?
இது 1 லிட்டர் கூட விடலாம்.
இது என்ன விலை இது?
800 ரூபா.
ரைட். இப்படி நிறைய பொருட்கள் வந்து இங்கே இருக்குது.
இது வந்து இந்த வெளியில வந்து வச்சு பூ வச்சு தண்ணி விட்டு பூ வைப்பாங்க.
ஆ right right.
வெளியில அந்த இதுகளுக்கு முன்னாடி.
ஓகே. இது என்ன விலை என்ன?
500 ரூபா.
ரைட். நிறைய பொருட்கள் இருக்குது. அதோட சில்வர் கோப்பைகள், பாத்திரங்கள் எல்லாம் இருக்கு.
ஆமாம்.
கிளாஸுகள், மணிக்கூடுகள், அப்படி அழகான பொருட்கள் எல்லாம் ஏராளமாக இருக்குது. சன் கிளாஸ் எல்லாம் இருக்குது. என்ன விலை பண்ணுங்கள்?
350 ரூபா.
பார்த்தீங்கன்னா 350 ரூபா. அப்படி கிளாஸ் எல்லாம் இருக்குது. அது நிறைய டொய்ஸ், அழகான பொருட்கள்லாம் நிறைய இருக்குது இதில். அப்போ இதில் எப்படி தான் வியாபாரங்கள் எப்படி உங்களுக்கு?
வியாபாரம் போகுது ஒரு உலகம்.
நிறைய வித்தியாசமாக அந்த விளையாடி சாமான் அதை காட்டுறாங்க. வித்தியாசமாக விளையாடி சாமான் நம்ம இருக்கு பாருங்க. தம்பி சொந்த இடம் இது?
நான் வந்து மட்டக்களப்பு.
மட்டக்களப்பு. ஆ ரைட். அப்போ இங்கே அங்கே யாழ்ப்பாணம் இருக்கிறீங்களா எப்படி?
ஆமாம், இங்கே கடையில் தான் இருக்கிறோம்.
ஆ ரைட். சின்ன கரம் போடலாம் இருக்கு. இதில் விலை என்ன?
1500.
ரைட்.
பாருங்க, இந்த மாதிரி வாழையில ரே மாதிரி எல்லாம் இந்த பிளாஸ்டிக் ரே எல்லாம் இருக்கு. இது விலை என்ன?
500 ரூபா.
500 ரூபா. மற்ற இந்த மரக்கறி வெட்டுற இது இருக்குது. இது விலை என்ன?
அதுவும் 500 ரூபா.
ஓகே. இப்படி நிறைய பொருட்கள் எல்லாம் இருக்குது. அதை நீங்கள் முனீஸ்வரன் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு இறங்கி வந்தீங்கன்னா இப்படி அந்த கடையில் வந்து பொருட்களை வேண்டிட்டு போகலாம். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதி வல்லை வெளியில அந்த முனீஸ்வரன் ஆலயத்தை சூழ உள்ள இடத்துல உள்ள மாற்றத்தை உங்களுக்கு காட்டிப்பேன். பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து நல்லா டெவலப் பண்ண, அதாவது ஆரம்பத்தில் வந்து இந்த முனீஸ்வரன் கோயில் மட்டும்தான் இருந்தது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோயில், ஆஞ்சநேயர் கோயில், பாபா கோயில் சொல்லி ஒரு ஆலய சூழல் ஃபுல்லாக வர, அதே மாதிரி நிறைய கடைகள் இந்த இடத்த வந்து நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கு. இதை சம்மந்தம் உங்களுக்கு வீடியோ காட்டிப்பேன். இது போல இன்னும் நிறைய வீடியோக்கள் வேணும்னா மறக்காம Jaffna Bala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய். பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து முதலாக வந்து எங்களோட சைவ சமயத்தின் வழக்கம் வந்து பிள்ளையாரை கும்பிடுறது. அதில் பார்த்தீங்கன்னா அதில் உள்ள பிள்ளையாரை கும்பிட்டு போட்டு தான் அப்புறம் வந்து இதில் சிலர் வந்து முனீஸ்வரனை கும்பிடணும், சிலர் வந்து நேரடியாக இந்த முனீஸ்வரனை கும்பிட்டு போடணும்.